ஹலோ எவ்ரி ஒன், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஓகே, இன்றைக்கி எதை பற்றி பேசலாம் அப்படின்னு தோணுச்சுன்னா, InAndOut இதை பற்றி பேசலான்னு தோணுச்சு. அது என்ன InAndOut, புதுசாக இருக்கே, என்ன டாபிக் இது அப்படின்னா, ஒரு விஷயத்தை பற்றி InAndOut நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா அது என்னத்தை நமக்கு கொடுக்குது? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சப்ஜெக்ட் எடுத்துக்கோம். எனக்கு அந்த சப்ஜெக்டை வந்து InAndOut தெரியும் அப்படின்னா அதில் ஏதாவது ஒரு ப்ராப்ளமை கொடுத்தா நான் ஈஸியாக க்ராக் பண்ணிட்டு போயிடுவேன். எனக்கு டீகோட் பண்ணுறது பயங்கர ஈஸியாயிரும். ஸோ ஒரு விஷயத்தை InAndOut தெரிஞ்சுக்கிறது மூலயமா நம்மளோட லைஃப் வந்து ஈஸியாயிரும். ஓகே, இதே வந்து ஒரு உதாரணத்துக்கு ஒரு மனுஷன் மேலே அப்ளை பண்ணி பார்ப்போம். அவங்க நம்மளோட ஃப்ரெண்டுன்னு வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட், அவங்க நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்டு. ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கும்போது என்ன பண்ணுவோம், அவங்களோட அப்பியரன்ஸை நோட் பண்ணுவோம். அவங்க எப்படி இருக்காங்க, அவங்க ஷார்ட்டாக இருக்காங்களா, ஹைட்டாக இருக்காங்களா, அவங்க மற்றவங்கலேருந்து தனியாக நம்ம ஐடென்டிஃபை பண்ணிக்கிற மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்த நம்ம வந்து பிரெயின் அவங்கள ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக கிராஸ்ப் பண்ணுவோம். அவங்க கண்ணு கலர் எப்படி இருக்குது, அவங்க முடி கலர் எப்படி இருக்குது, சுருள் முடியா ஸ்ட்ரெயிட் முடியா, அவங்க குண்டாக இருக்காங்களா ஒல்லியாக இருக்காங்களா, ஸ்கின் கலர் என்ன, பல்லு எப்படி இருக்குது, எல்லாத்தையுமே அவங்களோட அப்பியரன்ஸை பற்றி நம்ம நோட் பண்ணுவோம். இது வந்து அவுட் எக்ஸ்டர்னல் அப்பியரன்சஸை வச்சு நம்ம புரிஞ்சுக்கிறது. அடுத்து இதையும் தாண்டி அந்த பர்சனாலிட்டியை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம அவங்க மனசு என்ன, அவங்களோட கேரக்டர் என்ன, அவங்க எப்படி பிஹேவ் பண்ணுறாங்க, பப்ளிக் பிளேசஸில் எப்படி பிஹேவ் பண்ணுறாங்க, பர்சனலாக பேசும்போது அவங்க எப்படி நடந்துக்கிறாங்க, அவங்களோட டேஸ்ட் என்ன, அவங்களோட ப்ரிஃபரன்சஸ் என்ன, அவங்க எங்கெல்லாம் போகணுன்னு விருப்பப்படுவாங்க, சாய்ஸஸ் ஆஃப் திங்ஸ் என்ன, ஏரியாஸ் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் என்ன, இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறோம். இது இன்டெப்த்தாக போகிறது. இதையும் தாண்டி இன்னும் உள்ளே போனோன்னா அவங்களோட ஹெல்த் இஷ்யூஸ் என்ன, அவங்களோட பர்சனல் ப்ராப்ளம்ஸ் என்ன, எது எதுக்கு ரியாக்ட் ஆவாங்க, எது எதுக்கு சைலண்ட்டாக இருப்பாங்க, அவங்களோட குட் என்ன பேட் என்ன, இன்னும் டெப்த்தாக போகிறது. ஸோ இப்படி இன்டெப்த்தாகவும் தெரியுது, எக்ஸ் மீன்ஸ் ஜென்ரலாகவும் தெரியுது. இப்படி எல்லாமே ஒருத்தரை InAndOut தெரிஞ்சு வச்சுக்கிறது மூலமாக நம்ம என்ன அச்சீவ் பண்ண முடியும் அப்படின்னா, அவங்களோட ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து நமக்கு ஈஸியாக இருக்கும்.
அவங்க அவங்க கூட நம்ம டீல் பண்ண போகிறோம், டே டு டே நம்ம அவங்கள தான் ஃபேஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா அது வந்து ஈஸியாக இருக்கும். ஒருத்தரை பற்றி இன் அண்ட் அவுட் தெரியும் போது அவங்கள எப்படி ஹேண்டில் பண்ணுறது, இல்லை அவங்களுக்கு புரிகிற மாதிரி நம்ம ஒரு விஷயத்தை எப்படி சொல்கிறது பண்ணலாம். அதை அதை நெகட்டிவ் பர்ஸ்பெக்டிவ்ல எடுத்துகிட்டு போனால் மோசமாகவும் பண்ணலாம். ஆனால் நம்ம குட் பர்ஸ்பெக்டிவ்ல பார்த்தோன்னா அவங்களோட சேர்ந்து நம்ம எப்படி முன்னேறுறது, அவங்கள அவங்களோட பெஸ்ட்டை நம்ம எப்படி வெளியில் கொண்டு வர்றது, இல்லை நம்ம நம்ம அவங்களோட சேர்ந்து எப்படி முன்னேறி முன்னாடி போகலாம், இதெல்லாம் நம்மளால் வந்து பிளான் பண்ணிக்க முடியும். ஸோ இப்படி இன் அண்ட் அவுட் அப்படின்னு நம்ம ஒரு ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கும் போது நம்ம லைஃப் ஈஸியாகிடும். நம்மளோட விஷயங்கள், நம்ம நம்ம செய்கிற விஷயங்களில் வந்து நம்ம காம்ப்ளெக்சிட்டியை ஃபீல் பண்ண மாட்டோம். Everything will be light. ஆனால் இந்த ப்ராசஸ் இருக்குல்ல, ஒன்றை இன் அண்ட் அவுட் தெரிஞ்சுக்கிறதுக்கு இருக்கிற ப்ராசஸ் இருக்குல்ல, எவ்வளோ layers. It's not a simple thing. இவ்வளோ நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கோம் அப்படின்னு நம்ம கான்ஃபிடெண்ட்டாக இருந்தாலுமே நமக்கு தெரியாத ஏதாவது ஒரு சைடு அவங்களோடது கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி அவங்களுக்கே அவங்கள பற்றி தெரியாத ஒரு சைடு அவங்களுக்குமே இருக்கும், அது வேறு விஷயம். ஸோ எவ்வளோ லேயர்ஸ் பாருங்களேன், அந்த அப்பியரன்ஸு, கேரக்டரிஸ்டிக்ஸு, பிஹேவியரு. ஸோ ஒரு விஷயத்தை எடுத்தால் எவ்வளோ லேயர்ஸ் இருக்குது அதுக்கு, அதை இன் அண்ட் அவுட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு இல்லை. ஸோ நம்ம பிரெயின் வந்து கண்டினியூவஸாக it keeps on observing things, it keeps on formulating set uh, certain uh, things and அதை அதை வச்சு நம்ம சில விஷயங்களை எப்படி டீகோட் பண்ணுறது அப்படிங்கிறத அது வந்து ஹெல்ப் பண்ணிக்கிட்டே இருக்குது டே பை டே நமக்கு. So brain is always a busy bee இல்லை. ஓகே, ஒரு விஷயத்த இன் அண்ட் அவுட் நம்ம தெரிஞ்சுக்கும் போது இன்னொன்று என்ன நடக்குது அப்படின்னா நமக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ் கிடைக்கும். ஆ இதுவா, I can handle it better way, என்கிட்ட கொடுத்தீங்கன்னா நான் பட் நல்லா பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி நம்மளால் இறங்கி செய்ய முடியும் ஒரு விஷயத்த. நான் சப்ஜெக்ட் வைஸ் பேசுகிறேன். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு ஸ்டாக் பற்றி பேசுகிறாங்க, அவங்களுக்கு அந்த சப்ஜெக்டில் நல்லா இன் அண்ட் அவுட் தெரியுது அப்படின்னா ட்ரேடிங் பண்ணுறதை பற்றி, எப் எப்போ நம்ம ட்ரேட் பண்ணால் நல்லா ப்ராஃபிட் நமக்கு கிடைக்கும், இந்த மாதிரி பிளான் பண்ணிக்கிறதுக்கு பெனிஃபிட்ஸ் ரீப் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த தரோனஸ், அந்த அப்சர்வேஷன்லாம் இருக்குல்ல, அது வந்து நம்ம நம்மளோட லைஃப் ஈஸியர் ஆக்கும். அது நம்மளை இன்னும் கொஞ்சம் மெச்சூராகவும் கொண்டு வரும். ரொம்பவும் போயிட்டு இன்வெஸ்டிகேட் பண்ணி மண்டையை உடச்சிக்க வேண்டாம். ஆனால் எவ்வளோ தூரம் அப்சர்வ் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு நம்மளோட லைனை க்ராஸ் பண்ணாமல் அப்சர்வ் பண்ணணும். அதே மாதிரி ஒழுங்காக மரியாதையாகவும் நடத்தணும், நல்லபடி வரணும். யா, ஸோ பர்சன் அவங்கள தான் InAndOut தெரிஞ்சுக்கணுன்னு இல்லை. இந்த லைஃப் இந்த லைஃப் எதுக்கு வாழ்கிறோம், இந்த இடத்துல இந்த இந்த உலகத்தில் எப்படி சர்வைவ் ஆகுறது, எதெல்லாம் தேவைப்படுது, இது எல்லாமுமே InAndOut நம்ம நம்ம தெரிஞ்சுக்க முடிஞ்சுதா? இவ்வளவு காலம்லாம் நம்மளால் வா நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். Everyday is a puzzle for us. நம்மளால் நம்மளுக்கு நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு இன்றைக்கி தெரியறது கிடையாது. Everyday is a new day. தெரிஞ்சிச்சுன்னா அதில் இருக்கிற எக்ஸைட்மெண்ட்டும் இருக்காது. எல்லோரும் வந்து சோஃபாவில் வந்து படுத்துக்கிட்டு ஹாயாக டிவி பார்த்துட்டு டேயை ஓட்டிடலாம். So everyday is a challenging day. அந்த டேவை நல்லபடியாக கொ கொண்டு போகிறதுக்காக நம்ம கண்டினியூவஸாக ஒரு எஃபர்ட்டை போட்டுக்கிட்டே இருக்கோம். அந்த எஃபர்ட்டை நம்ம போடுறதை ஸ்டாப் பண்ணிட்டோம்னா நம்ம எக்ஸிஸ்டன்ஸ் வந்து கொஷின் மார்க்காக ஆகிடும். ஸோ பிரெயின் அதை வந்து அதனோட பொட்டென்ஷியல் அண்ட் then அதனுடைய கெப்பாபிலிட்டிஸ் ஜாஸ்தி இருந்தாலும் நம்ம வந்து அதை கம்மியாகவே யூஸ் பண்ணி பழகிட்டோம். பட் அதை கம்மியாக யூஸ் பண்ணும்போதே நம்ம நிறைய விஷயங்களை சேர்த்து வச்சுக்கிட்டே வரோம் மைண்டுக்குள்ளே. அது நம்மளுக்கு இந்த வாழ்க்கையை ஈஸியாக்கிறதுக்காக நமக்கு உதவி செஞ்சிட்ருக்கு. ஸோ நான் என்ன சொல்லுவேன்னா, வைசராக ஸ்மார்ட்டாக எல்லா விஷயங்களையும் செய்கிறது அப்படிங்கிறது கூட நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம லைஃப்பையும் வாழ்ந்திருக்கோமான்றதை அப்பப்போ யோசிச்சுக்கணும். ஏன்னா அந்த பிரெயின் யோசிக்க ஆரம்பிக்குது, அதுக்கு ஒரு ரிவார்ட் சிக்னல் கிடைக்க ஆரம்பிக்குது அப்படின்னா நம்ம அந்த போதையில் அப்படியே போக ஆரம்பிச்சிடும். We don't know, நம்ம நம்ம நிறைய விஷயத்தில் வந்து என்ஜாய் பண்ண மிஸ் பண்ணுறோன்றதை மறந்து போயிடுவோம். ஸோ அந்த பேலன்ஸை மெயின்டைன் பண்ணிக்கிட்டோம்னா will be happy as well as active, actively engaged in uh, things we love to do. So அது நல்லா போகும். ஸோ இதை பற்றி தான் இன்றைக்கி பேசணும்னு நினச்சேன். ஹோப் இந்த கான்வர்சேஷன் வந்து ஒரு என்கேஜிங்கான கான்வர்சேஷனாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு ஏதாவது டாபிக்ஸ் பற்றி பேசலான்னு தோணுச்சுன்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Have a good day. Bye.